வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோவில் நம்ம நோஸ் ப்ளீட் பற்றி தான் பார்க்க போகிறோம். மூக்குலேருந்து ரத்தம் வர்றதுன்றது பெரும்பாலும் பெரிய பிரச்சனையே இல்லைனாலும் என்ன காரணங்கள்னால இந்த மாதிரி மூக்குலேருந்து ரத்தம் வரலாம், அந்த மாதிரி ரத்தம் வரும்போது நம்ம அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு உடனே நம்ம என்ன பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம எப்போ கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நோஸ் ப்ளீடுன்றது பெரும்பாலும் சின்ன பிள்ளைங்களை நம்ம அதிகமாக பார்க்குற மாதிரி இருக்கும். சின்ன குழந்தைங்க விளையாடும் போது பெரும்பாலும் எங்கேயாவது இடிச்சிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை அவங்களுக்கு சளி பிடிச்சிருக்கும் போதோ, இல்லை மூக்கில் ஏதாவது இரிட்டேஷனாக ஃபீல் பண்ணும்போது மூக்கில் கை வச்சுக்கிட்டே இருக்கிறது, இல்லை மூக்கில் அதிகமாக அழுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி காரணங்கள் நல்லா இருக்கலாம். இல்லை ஏதாவது மூக்கில் போட்டு விளையாடுறது, ஒரு சில குழந்தைங்களாம் பென்சிலை கூட மூக்கில் வச்சுட்டு அந்த மாதிரிலாம் விளையாடுவாங்க. அந்த மாதிரி காரணங்கள்னாலாம் சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி மூக்கிலேருந்து ரத்தம் வரலாம். அதே மாதிரி நம்ம இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய காற்று வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும்போது இந்த மாதிரி ஆகலாம். அந்த நேரத்தில் வந்து நம்ம நேசல் மியூக்கஸ் மெம்ப்ரேனும் ரொம்ப ட்ரை ஆகிடும். நம்ம நார்மலாக ப்ரீத் பண்ணுறப்பவே நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். மூக்கில் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி காரணங்கள்னாலும் நமக்கு நோஸ் ப்ளீட் ஆகலாம். ஒரு சிலருக்கு வந்து பிபி பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போதும் இந்த மாதிரி மூக்கிலேருந்து ரத்தம் வரலாம். அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் கண்ட்ரோல் ஆகிறதே கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் வருவாங்க, 4-5 நாளாகவே திடீர் திடீர்னு எனக்கு ரத்தம் வந்துடுது, தூங்கும்போது திடீர்னு பார்த்தா ரத்தம் வந்த மாதிரி இருக்குது, நடக்கும்போது திடீர்னு ரத்தம் வருது, அந்த மாதிரிலாம் வருவாங்க. இந்த மாதிரி பிபி வந்து நமக்கு அதிகமாக இருக்கிறதும் கூட நமக்கு நோஸ் ப்ளீட் ஆகிறதுக்கு காரணமாகுது. அதே மாதிரி சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு, அட்னைட் பிரச்சனை இருக்கவங்களுக்கும், அதே மாதிரி சளி பிடிச்சிருக்கும் போது மூக்கில் வந்து மூக்கு அடைச்ச மாதிரி இருக்கும்போது அது ரொம்ப ஃபோர்ஸாக ஒரு சிலர் வந்து மூக்கு வந்து சிந்துற மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நமக்கு அந்த மியூக்கஸ் மெம்பரேன் வந்து டேமேஜ் ஆகிறதுனால இந்த மாதிரி ப்ளீட் ஆகலாம். அதே மாதிரி பிளட் தின்னஸ் மாதிரியான மெடிசன்ஸ் எடுக்கிறவங்களுக்கும் அந்த மூக்குலேருந்து ரத்தம் வர்றதுக்கான ரிஸ்க்கு அதிகமாகுது. சிலருக்கு ப்ரெக்னன்சி டைம்லேயே இந்த மாதிரி மூக்குலேருந்து ரத்தம் வர மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு பிளட் வால்யூம் அதிகமாகிறதுனாலவும் நமக்கு நேசல் பேசேஜில் இருக்கக்கூடிய பிளட் வெசல் எக்ஸ்பென்ஷனாலவும் இந்த மாதிரி ஆகலாம். அதே மாதிரி ரேர் கண்டிஷனாக சில ப்ளீடிங் டிசார்டரில், அதாவது ஹீமோஃபீலியா, த்ராம்போசைட்டோபீனியா இந்த மாதிரி கண்டிஷன்லாம் நமக்கு ரத்த உறைதலில் ஏற்படக்கூடிய பிரச்சனையினாலவும் நமக்கு வந்து மூக்குலேருந்து ரத்தம் வர கம்ப்ளைண்ட் ஏற்படலாம். இந்த மாதிரி மூக்குலேருந்து ரத்தம் வரப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மூக்கில் துணி வச்சு மூடிட்டு அமைதியாக படுத்துக்கணும், அப்போ தான் வந்து ரத்தம் வருது நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம அந்த மாதிரி படுக்கும்போதோ இல்லை பின்பக்கமாக சாஞ்சு உக்காந்துருக்கும் போதோ நமக்கு அப்படியே ரத்தம் வந்து அப்படியே பின்பக்கமாக இறங்குற மாதிரி இருக்கும். அதுவே வந்து நமக்கு கொமட்டல் வர மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மூக்குலேருந்து ரத்தம் வரப்போ உக்காந்த மாதிரி, அதுவும் நேராக உட்காராம முன்பக்கமாக கொஞ்சம் குனிஞ்ச மாதிரி உக்காந்து ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் வச்சு நம்ம இந்த மூக்கு தண்டோட அந்த கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய தசை பகுதியில் ஒரு நல்ல அழுத்தத்தை கொடுக்கணும்.
அந்த மாதிரி அழுத்திக்கிட்டு நம்ம வாய் திறந்து வாய் வழியாக மூச்சு விடணும். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த மாதிரி அழுத்தி பிடிக்கணும். அதுக்கப்புறம் கையை எடுத்து நம்ம ரத்தம் நின்றுடுச்சான்னு செக் பண்ணலாம். அப்படியே ஒரு வேளை நிற்கலைன்னா நம்ம மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கணும். கண்டிப்பாக மேக்ஸிமம் நின்றுடும். ஒருவேளை இந்த 2 டைமும் பண்ணியுமே 20 நிமிஷம் தாண்டி வந்து நமக்கு ப்ளீடிங் குறையலைன்னா நம்ம கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற டாக்டரை பார்க்குறது பெட்டர். இந்த மாதிரி மூக்குலேருந்து ரத்தம் வருதுன்னா நம்ம எப்போ கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மூக்குலேருந்து ரத்தம் வருது அடிக்கடி வரும்போது, அதாவது ஒரே வாரத்தில் வந்து 2 டைம் 3 டைம் அந்த மாதிரி வரும்போது, அதே மாதிரி மூக்குலேருந்து ரத்தம் வரும்போது ரொம்ப டயர்டாகி மயக்கம் வர மாதிரி இருக்கும்போது, மூச்சு விட சிரமம் ஏற்படுறது அந்த மாதிரிலாம் இருக்கும்போதும், அதே மாதிரி ப்ளீடிங் ஸ்டாப் ஆக ரொம்ப லேட் ஆகுதுன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 20 நிமிஷம் தாண்டியும் வந்து அந்த ப்ளீடிங் குறையாத பட்சத்தில் நம்ம நல்லா மூக்கை அழுத்தி பிடிச்சி 20 நிமிஷம் தாண்டியும் நமக்கு அந்த ப்ளீடிங் குறையாத பட்சத்தில், அதே மாதிரி தலையில் அடிபட்ட பிறகு மூக்குலேருந்து ரத்தம் வருதுனாலும் நம்ம கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். அதே மாதிரி நோஸ் ப்ளீடை ஸ்டாப் பண்ணுறதுலையும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக arnica, phosphorus, secale cor, carbo veg, crocus sativus, hamamelis இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் இந்த நோஸ் ப்ளீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.